அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு வீட்டில் எப்படி நாம் இருக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு பிடிக்காத நச்சுத்தன்மை வாய்ந்த சில உயிரினங்களும் இருக்கும். அதில் இந்த பூரான். இந்த பூரான் பார்ப்பதற்கு அருவருப்பாகவும் இருக்கும், விஷத்தன்மையும் வாய்ந்தது. இந்த பூரான் வீட்டுக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக நம்ம ரொம்பவும் அந்த வீட்டில் கவனமாக இருக்கணும். வீட்டை சுற்றி பல்வேறு விதமான விஷயங்கள் செய்யணும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. இந்த பூரான் ஏன் நம்ம வீட்டுக்குள்ளே வருது, இந்த வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும், இந்த பூரான் வருவதனால் சாஸ்திரத்தில் வீட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி இந்த பூரான் பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சுத்தமாக இருக்கணும், ரொம்ப தூய்மையாகவும் இருக்கணும். இதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டை தூய்மைப்படுத்துவோம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டை தூய்மைப்படுத்தி, இந்த காலத்தில் தான் வீட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய பெனாயில் இன்னும் பல நைசால்னு சொல்லக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய கிருமி நாசினி நிறைய வந்திருக்கு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், கல் உப்பு இன்னும் பல விஷயங்கள் போட்டு வீட்டை தூய்மைப்படுத்துவாங்க. இது போல் நம்ம வீட்டை எப்பவுமே தூய்மைப்படுத்தி வச்சிருக்கணும். அதுக்காகவே நல்ல நாட்களான செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்படி நம்ம வீட்டை எப்படி நம்ம வீட்டை நம்ம தூய்மையாக வச்சிருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் நம்ம வீட்டுக்கு தீங்கு தரக்கூடிய உயிரினங்களும் வீட்டுக்குள்ளே வராது. அப்படி நம்ம வீட்டில் அசுத்தமாகவும் தூய்மையும் இல்லாமலும் இருந்தால்தான் நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு அசுத்தம் செய்யக்கூடிய விஷ ஜந்துக்கள் வரும். அதில் ஒன்று தான் பூரான். பூரான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்யங்கள் குறையும், செல்வம் குறையும், நிம்மதி குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கிடையே சண்டை சச்சரவுகள், மன கருத்து வேறுபாடுகள், மன சஞ்சலங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூரான் என்னதான் நம்ம வீட்டை தூய்மையாக வைத்திருந்தாலுமே சில நேரங்களில் தண்ணி அதிகமாக தேங்கியிருந்தாலும் அசுத்தங்கள் நிறைந்திருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பூரான் வரும். இதனால வீட்டை நம்ம சரியான முறையில் பராமரித்து அதிகமான தண்ணி தேங்காமலையும் அசுத்தமான தண்ணி தேங்காமலையும் பார்த்து கொள்ளணும். மேலும் பெண்களுடைய மாதவிடாய் காலங்களில் சுத்தம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த நேரங்களிலும் கூட பூரான் வீட்டுக்கு வரத்துக்கு உகந்ததாக சொல்லப்படுது. எனவே பூரான் வீட்டுக்கு வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டை தூய்மையாக வைத்திருக்கணும். நறுமணம் தரக்கூடிய விஷயங்களை நம்ம பயன்படுத்தணும். வீட்டை நீங்கள் தூய்மைப்படுத்தினதுக்கு அப்புறம் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய நைசால், பெனாயில் இது போல் ஏதாவது போட்டு தூய்மைப்படுத்தினதுக்கு அப்புறம் மஞ்சளை தண்ணியில் நீங்கள் போட்டு கரைச்சி அந்த மஞ்சளை நீங்கள் வீட்டில் தெளிக்கலாம். கழிவறைகள், சாக்கடை பகுதியில் வந்து தண்ணி தேங்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே தண்ணி தேங்கினா கூட கிருமி நாசின்னு சொல்லக்கூடிய பவுடர், அந்த ப்ளீச்சிங் பவுடரை நீங்கள் தெளிக்கலாம். இது போல் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல கூட விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வராது. பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வராமல் நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டை தூய்மையாக வச்சுருக்கணும். இது நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. ஒரு தீமையான ஒரு செயல், நம்ம வீட்டுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். குழந்தைகள் இருக்கிற வீட்லேயும் சரி, வயதுக்கு மிகவும் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இது போல் உயிரினங்கள் வீட்டுக்கு வராமல் நீங்கள் தான் பாதுகாக்கணும்.
நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.